கொடுத்து வச்சா மகாராசன், நம்ம தான் வேலையில் சாவணும் போல. ஹலோ டயனா, அந்த கோடில் பாருங்க, அது தப்பா இருக்கு. நீங்க பழனிமுத்துட்ட சொல்லி அதை மட்டும் ரெடி பண்ண சொல்லுங்க. நாய் வேற கருமம் கத்திக்கிட்டே கிடக்குது கருமம். மணி வேற 12 ஆகி போச்சு. எருமாடு மாதிரி தூங்கிட்டு இருக்கான் பாரு. சி. ஹலோ டயனா, ஒன்றும் கேட்கல. ஒரே நிமிஷம் இருங்க டயனா. இந்த நாய் வேற எங்க அவனை ஆளை காணோம். ஒன்றும் இல்லை, உன்னோட இமேஜினேஷன் தான். இப்போ ஒழுங்கா ஒரு தடவை வெட்டிப்பார். ஏழு தூங்கிட்டு இருக்கான் பார். பாரதியாச்சு அல்லு விட்டுருச்சு. ஆ Diana, hello Diana, it's midnight Diana, I can't able to get the call. 1 minute hold the line Diana, I will call you back. தண்ணி வேற இல்லை. டேய் டேய், எங்க போனான்னு தெரியலையே. ஓ, இவன் வேற எங்க போய் தொலைஞ்சானு தெரியலையே. என்ன நாய் வேற கத்துது, மணி வேற 12, வயல் வேற எங்கன்னு தெரியலையே. முருகா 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 முருகா, எப்படியோ காப்பாத்துப்பா முருகா முருகா.
என்ன மாப்பிள்ள முடிச்சிட்டு இருக்க?
எங்கடா எங்கடா போயிட்டு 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 வர?
எதுடா எரியிற?
நடுராத்திரியில் எங்கடா போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்க?
ஏய், நான் எங்கடா போனேன்? நான் இங்க தானே படுத்திருந்தேன்.
இங்கதான் படுத்திருந்தியா? இங்கதான் படுத்திருந்தியா? இங்கதான் படுத்து.
மயிர, நான் இங்கதான் படுத்திருக்கேன்றல.
ஏய், ரெண்டு தடவை ஆள் காணாம போன, மூடிக்கிட்டு உண்மையை சொல்றா.
ஏய், காலைல கொசு கடிக்குது, சொரிய வந்தேன்டா.
ஏய், ஒரு தடவை சொரிஞ்ச ரைட்டு, இன்னொரு தடவை எங்கடா போன?
ஏய், தண்ணி குடிக்க போறேன்டா.
தண்ணியா குடிக்க போனா? சரி நீ தூங்கு, நான் போய் என் வேலையை பார்க்குறேன். Hello Diana, some parasites.